ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
நான்கு யுத்த காண்டம். அதில் இருபத்தி ஒன்பது. முருகனின் படையெழுச்சி. அக்னியிலிருந்து அவதரித்தவரான ஆறுமுகன் தம்மோடு பரசு, வஜ்ராயுதம், சூலம், சக்தியாயுதம், கத்தி, கேடயம், சக்ராயுதம், தண்டம், முசலம், வில், அதிகொடூரம் வாய்ந்த பாணங்கள், எரிவல்லையங்கள் முதலான ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தம்முடைய ரதத்திலேறியமர்ந்து யுத்தகளத்தை நோக்கிப் புறப்பட்டார். அவரோடு லட்சத்தி ஒன்பது வீரர்களும் இரண்டாயிரம் வாகினி எண்ணிக்கையுள்ள பூத வீரர்களும் புறப்பட்டுச் சென்றார்கள். அப்போது பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்கள் முருகப்பெருமானின் மீது மலர் மாரி பொழிந்தார்கள். வாத்தியக் கருவிகளின் பெருமுழக்கமோ பிரளயகால மேகங்களின் கர்ஜனை ஒலியைப் போல் விண் அதிர முழக்கமிட்டன. இவ்வாறாக யுத்த பூமியை தேவப்படைகள் வந்தடைந்ததும் அங்கே பல்லாயிரக்கணக்கான அசுர வீரர்கள் குழுமியிருப்பதைக் கண்டு திக்பிரமையடைந்தவர்களாக வருவது வரட்டும் என்ற ரீதியில் அவர்களோடு தீவிரமாக யுத்தம் புரியலானார்கள். அப்போது பூத வீரர்கள் அனைவரும் அசுரப் படையினரால் முறியடிக்கப்பட்டு தோல்வியை தழுவினார்கள். உடனே வீரபாகு ஏராளமான பாணங்களை பிரயோகித்து கணக்கில்லாத அசுரர்களை கொன்று குவித்தான். ஆனால் முடிவில் அவனும் அபஜயத்துடனேயே ஸ்ரீ சுப்பிரமணியரின் அருகில் வந்து நின்றான். அப்போது மகா பாதகர்களான அசுரர்கள் முருகப்பெருமானை சூழ்ந்து கொண்டு, அடே, இவன் சின்ன பையன், இவனால் நம்மை எதிர்த்து எப்படி யுத்தம் புரிய முடியும்? அதற்கான திறமை இவனிடம் இருக்குமோ என்று தங்களுக்குள் கூறிக்கொண்டே தண்டங்கள், சக்கரங்கள், வஜ்ராயுதங்கள், சூலங்கள், வேல்கள், அஸ்திரங்கள் ஆகியவைகளை எடுத்து ஏக காலத்தில் முருகப்பெருமானின் மீது பிரயோகித்தார்கள். உடனே ஷண்முகர் ஏராளமான அஸ்திரங்களை அசுரர்களின் மீது பிரயோகித்து அவர்களை கொன்று குவித்தார். அப்பெருமான் விடுத்த அஸ்திரங்கள் அனைத்தும் பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், பூலோகம், பாதாளம், அண்டபித்தி ஆகாசம், சக்கிரவாளகிரி முதலான சகல இடங்களிலும் பரவிச் சென்று அங்குள்ள அசுரர்கள் அனைவரையும் கொன்று குவித்தன. ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.